ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நம. அத ஸ்ரீமத் பகவத் கீதா. ஸ்ரீமத் பகவத் கீதை பன்னிரெண்டாவது அத்தியாயம், பக்தி யோகம். அர்ஜுனன் கேட்கிறான், கிருஷ்ணா, இங்கனம் எப்போதும் யோகத்தில் அமர்ந்து நின்னை வழிபடும் தொண்டர்களா அல்லது நாசமற்ற அவ்யக்த வஸ்துவை வழிபடுவோரா? இவ்விரு திறத்தாரில் யோக ஞானத்திலே மேம்பட்டார் யாவர்? ஸ்ரீ பகவான் கூறுகிறார், அர்ஜுனா, என்னிடம் மனத்தை செலுத்தி நித்திய யோகிகளாய் உயர்ந்த நம்பிக்கையுடன் என்னை வழிபடுவோர் யாவர்? அவர்களே சிறந்தோரென நான் கருதுகிறேன். இனி அழிவற்றதும் குறிப்பற்றதும் அவ்யக்தமும் எங்கும் நிறைந்ததும் கருதொணாததும் நிலையற்றதும் அசைவற்றதும் உறுதி கொண்டதுமாகிய பொருளை யாவர் வழிபடுகின்றனரோ, இந்திரிய கூட்டத்தை நன்கு கட்டுப்படுத்தி எங்கும் சமமான புத்தி உடையோராய் எல்லா உயிர்களுக்கும் நன்மையே விரும்புவோராகிய அவர்களும் என்னையே அடைகிறார்கள். ஆனால் அவ்யக்தத்தில் மனம் ஈடுபட்டோர்க்கு தொல்லை அதிகம். உடம்பெடுத்தோர் அவ்யக்த நெறி எய்துதல் மிகவும் சிரமம். எல்லா தொழில்களையும் எனக்கென துறந்து என்னை பரமாக கொண்டு பிறழாத யோகத்தால் என்னை நினைத்து வழிபடுவோர் யாவர்? என்பால் அறிவை புகுத்திய அன்னோரை நான் மரண சம்சார கடலினின்றும் விரைவில் தூக்கிவிடுவேன். மனதை என்பால் நிறுத்து, மதியை என்னுள் புகுத்து. இனி நீ என்னுள்ளே உறைவாய், இதில் ஐயம் இல்லை. என்னிடம் ஸ்திரமாக நின் சித்தத்தை செலுத்த முடியவில்லையென்றால் பழகி பழகி என்னை அடைய விரும்பு.
பழகுவதிலும் நீ திறமையற்றவனாயின் என் பொருட்டு தொழில் செய்வதை மேலாகக் கொண்டிரு. என் பொருட்டு தொழில்கள் செய்து கொண்டிருப்பதனாலும் சித்தி பெறுவாய். இதுவும் நின்னால் செய்ய முடியவில்லையென்றால் என்னுடன் லயித்திருப்பதை வழியாகக் கொண்டு தன்னை தான் கட்டுப்படுத்தி எல்லா செயல்களின் பயன்களையும் துறந்துவிடு. பழக்கத்தைக் காட்டிலும் ஞானம் சிறந்தது. ஞானத்தை காட்டிலும் தியானம் சிறந்தது. தியானத்தை காட்டிலும் செய்கை பயன்களை துறந்து விடுதல் மேம்பட்டது. அத்துறவைக் காட்டிலும் அமைதி உயர்ந்தது. எந்த உயிரையும் பகைத்தல் இன்றி அவற்றிடம் நட்பும் கருணையும் உடையவனாய் யான் என்பதும் எனது என்பதும் நீங்கி இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கொண்டு பொறுமை உடையவனாய் எப்பொழுதும் மகிழ்ச்சி உடையவனாய் தன்னை கட்டியவனாய் திடமான நிச்சயமுடையவனாய் என்னிடத்தே மனதையும் புத்தியையும் அர்ப்பணம் செய்து என் தொண்டனாகிய யோகி எனக்கினியவன். எவனை உலகத்தோர் வெறுப்பதில்லையோ அதுபோல உலகத்தாரை எவன் வெறுப்பதில்லையோ, ஆசையாலும் அச்சத்தாலும் கோபத்தாலும் விளையும் கொதிப்புகளினின்றும் எவன் விடுபட்டானோ அவனே எனக்கு இனியவன். எதனையும் எதிர்பார்த்தலின்றி தூயோனாய் திறமையுடையோனாய் பற்றுதல் அற்றவனாய் கவலை நீங்கியவனாய் எல்லா ஆடம்பரங்களையும் துறந்து என்னிடம் பக்தி செய்வோனே எனக்கு இனியவன். களித்தலும் பகைத்தலும் துயர்படுதலும் அவாவுறுதலும் இன்றி நன்மையையும் தீமையையும் துறந்த தொண்டனே எனக்கு இனியவன்.
பகைவனிடத்தும் நண்பனிடத்தும் மானத்திலும் அவமானத்திலும் குளிரிலும் வெப்பத்திலும் இன்பத்திலும் துன்பத்திலும் சமப்பட்டான், பற்று விட்டான். புகழையும் இகழையும் நிகராக கொண்ட மௌனி யாது வரினும் அதில் மகிழ்ச்சியுறுவான். குறி அற்றான், ஸ்திர புத்தியுடையான். இத்தகைய பக்தன் எனக்கு இனியவன். இந்த தர்ம ரூபமான அமிர்தத்தை யான் சொல்லியபடி வழிபடுவோர், என் மீது நம்பிக்கை உடையோர், என்னை முதலாக கொண்டோர், அத்தகைய பக்தர் எனக்கு மிகவும் இனியவர். ஓம் தத் சத். பிரம்ம வித்யை யோக சாஸ்திரம் உபனிஷத்து எனப்படும் ஸ்ரீமத் பகவத்கீதையாகிய ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலில் பக்தி யோகம் என பெயர் படைத்த பன்னிரெண்டாம் அத்தியாயம் நிறைவுற்றது. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்.